நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் வந்தவாசி பக்கத்தில் ஒரு விவசாய நிலம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காணொலி உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. ஏழு ஏக்கர் நஞ்சை, பதினஞ்சு ஏக்கர் புஞ்சை, மூணு கிணறு, மூணு சர்வீஸ் இருக்குது. நீங்கள் பிரித்து கூட எடுத்துக்கலாம். ஒரு மூணு பேர் வேணுன்னா பிரித்து எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு பேர் வேணால் கூட பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட நேராக சிட்டிங் பேசிக்கலாம். நிலம் வந்து தார் ரோட் டச்சிலே இருக்குது. இரநூத்தம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். இந்த முழு முழு காணொலி பார்க்கணுன்னா நீங்கள் என்னுடைய வீடியோ க வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு போய் பாருங்கள். முழு வீடியோ இருக்கும். நன்றி, வணக்கம்.